ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்மளோட பாரம்பரிய கலைகளை விளக்குற மாதிரியான பொம்மைகளும் சில கலைப்பொருட்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த புத்தர் சிலை 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுங்க. இது பொய்க்கால் குதிரை, நம்ம பாரம்பரிய நடனத்தை விளக்குற வகையிலான பொம்மை. இது புலியாட்டம்ங்க. அருமையாக இருக்குல்ல இந்த ஃபோட்டோஸ் எல்லாம். இது தப்பாட்டம். இது மயிலாட்டம்ங்க. மயிலாட்டம்லாம் ரொம்ப ரேராகிடுச்சுங்க பார்க்குறது. கரகாட்டம் விளக்குற வகையிலான பொம்மைங்க. நாதஸ்வர மேள கச்சேரிங்க, அதை விளக்குற வகையிலான சிலை. அடுத்தது கலைப்பொருட்கள்ங்க. இது முழுக்க முழுக்க தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லைங்களா, அதில் செஞ்சது. இது கண்ணாடியால் செய்யப்பட்ட பூர்ண கும்பம்ங்க, கலைப்பொருள். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை உலக பிரசித்தி பெற்றதுங்க. இந்த சிலைகள்லாம் மரத்தினால் செய்யப்பட்டதுங்க, மர வேலைப்பாட்டு சிலைகள். இது பிரம்பால் செய்யப்பட்ட கலைப்பொருட்கள்ங்க. இது முழுக்க முழுக்க காகிதத்தால் செய்யப்பட்ட சிலையாங்க. பார்க்குறதுக்கு வெண்கல சிலை மாதிரியே இருக்கு இல்லைங்களா. அடுத்து இது வந்து விளாச்சேரி பொம்மைகள்ங்க, பாரம்பரியமிக்க பொம்மைகள். அடுத்து குழந்தைகள் விளையாடும் மரக்குதிரை, இப்போ எல்லாம் பிளாஸ்டிக்கில் வந்துருச்சு. இது நான் ஒரு சின்ன செல்ஃபி எடுத்துக்கிட்டேங்க. அந்த கண்ணாடியாலான வேலைப்பொருள் இருக்கு இல்லைங்களா. இது மாமல்லபுரம் கற்சிலைங்க, திருவள்ளுவர் சிலை மாமல்லபுரம் கற்சிலைன்னு போட்டிருந்தது. இதுவும் காகிதத்தால் ஆன சிலைங்க. இது சுடுமண் சிலைகள்ங்க. இதெல்லாம் வில்லியனூர் சுடுமண் சிலைகள்னு போட்டிருந்தது. இவர் வந்து பார்த்திங்கன்னா மரத்தினால் செய்யப்பட்ட விநாயகருங்க. இது வந்து பத்தமடை பாய்ங்க. இதெல்லாம் புவிசார் குறியீட்டு பெற்ற பொருட்கள். சொல்ல மறந்துட்டேன்னா உங்களுக்கு. மாமல்லபுரம் கற்சிலை காமிச்சேன் இல்லைங்களா, அதுலேருந்தே வந்து புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள் தான். இது செட்டிநாட்டு கொட்டான்ங்க, பனை ஓலையில் செய்யப்பட்ட கொட்டான்கள். திண்டுக்கல் பூட்டு. இது அரும்பாவூர் மரச்சிற்பம்ங்க. எவ்வளோ சூப்பராக மரத்தாலே பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்மளோட பாரம்பரியம் மிக்க சிலம்பாட்டம்ங்க. இப்போல்லாம் நிறைய பேர் இதை கற்றுக்கிறது இல்லை. இது கும்மி ஆட்டம். புறங்களை சுத்தமாக காணாமல் போயிடுச்சு இந்த கும்மி ஆட்டம். இது ஒயிலாட்டம்ங்க. வந்து நகர்ப்புறங்களில் காணாமல் போயிடுச்சு. இது நம்மளோட பண்டைய கால இசைக்கருவியான யாழுங்க. இது சலங்கைங்க. இது ஹார்மோனியம். இது வயலின். இது சப்பலாக்கட்டை. புல்லாங்குழல் ஃபோட்டோ என்னால் சரியாக எடுக்க முடியல, அந்த போர்டுக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள். இது தம்புராங்க. உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச தவில்ங்க. மிருதங்கமும் நாதஸ்வரமும் ஒரே இடத்துல இருக்குது.
பாரம்பரிய மிக்க பறை, தபேலா. உங்களில் யாராவது இசைக்கலைஞர்கள் இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது கடம்ங்க. புவிசார் குறியீடு பெற்ற நீலகிரி தோடா இன மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கை வேலைப்பாடுங்க. காஞ்சிபுரம் பட்டு, இதுவும் புவிசார் குறியீடு பெற்றது தான். அடுத்தடுத்து காமிக்க போகிறதும். இது ஆரணி பட்டுங்க. இது கோவை கோரா காட்டன் புடவைங்க. புவிசார் குறியீடு பெற்றது தான். பவானி ஜமக்காலம்ங்க. மதுரை சுங்குடி காட்டன் புடவைங்க. இந்த சுங்குடி காட்டன் புடவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரைக்குடி கண்டாங்கி பட்டுங்க. நெசவாளர்கள் யாராவது இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நெசவாளர்கள். சேலம் வெண்பட்டுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.